வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Rajma Gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் ராஜ்மா எடுத்து ஓவர் நைட்டு ஊற வச்சு ஒரு 8லேருந்து 9 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம். நல்லா மைய வெந்திருக்கணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்க. அப்படின்னா தான் அந்த கிரேவியோடு சேர்ந்து வரப்போ அந்த இது ராஜ்மா வந்து கிரேவியெல்லாம் உறிஞ்சினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து இந்த தக்காளி வந்து அரைச்சி விட்டுக்கிறதுக்கு, முந்திரியும் தக்காளியும் அரைச்சி விட்டுக்கிறதுக்கு ஒரு 2 பெரிய சைஸ் வந்து வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒரு கடாய் வச்சு இப்போ தாளிச்சுப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, பிரியாணி இலை, இந்த ஸ்பைசஸ் பொருள் இதெல்லாம் சேர்த்துப்போம். அதில் சேர்த்துட்டு சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துப்போம். நல்லா சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். நல்லா பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிருக்கோம்னா இந்த தக்காளி சேர்த்துப்போம். தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ராஜ்மாவில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கோம். அதனால ராஜ்மாவில் இருக்க உப்பு வந்து இந்த கிரேவி கரெக்டாக இருக்கும். பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துப்போம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துப்போம். கொஞ்சம் ராஜ்மா வேக வச்ச தண்ணி மட்டும் இதில் எடுத்துக்கலாம். இந்த கிரேவி கொஞ்சம் வெங்காயம் தக்காளி சேர்ந்தா அப்படி நல்லா வேகட்டும்.
ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து அரைச்சிக்கிறதுக்கு வந்து இந்த ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கோம்ல, இதை சேர்த்துப்போம். கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கோசரம் தான் அந்த தக்காளி சேர்த்து அரைக்கிறது. வந்து ஒரு 5 முந்திரி பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துப்போம் தண்ணியோடையே. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி எடுத்திருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துப்போம். அதோடையே கொஞ்சம் வரமிளகா பொடி ஒரு அரை டீஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு விழுதாக அரைச்சாச்சுங்க. இப்போ இதை அதில் சேர்த்துப்போம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து மிக்சியில் அலம்பி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியில் அலம்பி அந்த இதெல்லாம் சேர்த்துப்போம். கொஞ்சமாக அரைக்கிறனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம்ல, திக்னஸ் கொடுக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். இன்னும் கொஞ்சம் நேரம் கிரேவி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ராஜ்மா சேர்த்துப்போம். இங்கே பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. மிளகாத்தூள் இதெல்லாம் அதோடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ராஜ்மாவை சேர்த்துப்போம். ராஜ்மா சேர்த்து இன்னும் 2 நிமிஷம் ராஜ்மாவோட சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். ஏன்னா ராஜ்மாவில் வந்து அந்த கிரேவியோட டேஸ்ட்லாம் போகணும். உப்பு பத்தாட்டி உப்பு சேர்த்துக்குங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நல்லா கொதிச்சிருச்சுங்க ராஜ்மாலாம் கிரேவி எல்லாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துப்போம். கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க. நம்ம Rajma கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் பட்டர் மட்டும் சேர்த்துப்போம். இப்போ வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துப்போம். கஸ்தூரி மேத்தி வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி தேவையில்லை. சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் பட்டர் சேர்த்துப்போம். பட்டர் வந்து நல்லா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இந்த பட்டரும் கஸ்தூரி மேத்தியும் விருப்பம்னா சேர்த்துக்குங்க, இல்லாட்டி வேண்டாம் விட்டுருங்க. சும்மாவே சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இந்த இது வந்து நல்லா சப்பாத்திக்கு, நல்லா கீ ரைஸுக்கு நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லாயிருக்கும். இந்த கிரேவி நல்லா தயிர் சாதத்துக்கு கூட தொட்டுக்க நல்லாயிருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த Rajma கிரேவி.
கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி Rajma கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நல்லாவே இருக்குங்க. குழந்தைங்களுக்கு விரும்பி கொடுங்க. இந்த மாதிரி ராஜ்மா ஏதாவது நல்லா பயிர் வகையெல்லாம் வச்சு ஏதாவது கிரேவி குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தி கூட குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.